என்ன, இறங்கட்டா?
ஆ, இறங்கு இறங்கு தங்கப்பாண்டி. ஏக்கா, நல்ல சாஃப்டா இருக்கு, இப்படி எடுத்து சாப்பிட்டுறலாம் போல இருக்க.
சாப்பிடு மக்கா, அந்தால வயித்தால போட்டு. மறு நாளைக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புன்னு ஒண்ணும் திங்க முடியாது.
அப்படி எல்லாம் போவாதுக்கா, ஸ்ட்ராங் பாடிலா. இன்னைக்குதான் முறுக்கு செய்த பக்கத்துல இருந்து பாத்திருக்கேன். இனி அப்படியே எடுத்து சட்டிக்குள்ள போட்டு வறுத்துற வேண்டியதானோ?
ஆமாம்மா. இவி வந்துட்டாளோ? வெளியே ஏதோ ஹார்ன் அடிக்க சத்தம் கேக்கும்ல?
தெரியலையேக்கா.
சின்ன பொண்ணே, போய் ஒரு மூடி தட்டு எடுத்துட்டு வாடி. இத மூடி வைக்கணும், மாவு காஞ்சிரப்படாது பாத்துக்க.
ஆ, அண்ணா எடுத்துட்டு வாரீங்க.
எங்க வந்துட்டீங்களா?
ஆமா ராணி, வந்தாச்சு. எல்லாம் வாங்கிட்டோம் பாத்துக்க.
அப்படியா, கொண்டாங்க.
நீ உள்ள போ, நாங்க எடுத்துட்டு வரோம்.
என்ன, இந்த கம்பு பையாவது தாரீங்களா?
இல்ல, வேண்டாமா, நான் வச்சுக்கிட்டேன்.
சரிண்ணே, அப்ப கொண்டாங்க. சின்ன பொண்ணு, எல்லா ஜாமானுமும் வந்துட்டு பாத்துக்க. அடுத்த வேலையை தொடங்கலாம், வாமா.
ஆ, சரிக்கா, வாரேன். என்ன, வேலை தொடங்கியாச்சா?
ஆமாண்ணே.
முதல்ல முறுக்குல இருந்தா ஸ்டார்ட் பண்றிய?
ஆமா ஆமா, முறுக்கெல்லாம் என்ன சுத்தியாச்சு. இனி அவ்வளவுதான், எண்ணெயில போட்டு எடுத்துட வேண்டியதுதான். அடுத்த ஓம பொடிக்குள்ள ரெடி ஆயிட்டு இருக்குது.
சரிம்மா, எல்லாம் பண்ணுங்க.
மாரி, என்ன காலையிலேயே போய் எல்லாம் வாங்க போயிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா நாங்க தான் கிடந்து அங்கங்கன்னு அலைஞ்சிட்டு கிடந்திருப்போம்.
இதுல என்னமா இருக்குது? எனக்கும் லீவு தான். நான் சும்மா தானே இருந்தேன், அதான் உங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு போனேன். இதை உள்ள கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன் என்ன?
ஆ, சரிண்ணே, போங்க. இதெல்லாம் பார்க்க என்ன சந்தோஷமா இருக்கு. பூமாரிக்கு அப்பா முந்தியெல்லாம் எதுலயுமே சேர மாட்டாவ. இப்படி வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து எல்லா வேலையும் செய்யறது பார்க்க சந்தோஷமா இருக்கு. வாழ்க்கை எப்ப எப்படி மாறும்னு ஒண்ணும் தெரியல. நல்லபடியா நம்மளுக்கு மாறினதுக்கு சந்தோஷம் தான். மக்கா, பிசைஞ்சிட்டியா? ஆ, பிசைஞ்சிருக்கேங்க. எப்படி இருக்குன்னு லேசா பாருங்களா. ஆ, பாக்கேன். பரவாயில்ல மக்கா, அழகா பிசைஞ்சிருக்கா. அப்படியாக்கா? இனி அப்படியே அச்சுல வச்சு சுத்தி ஓமப்பொடி போட்டு எடுத்துற வேண்டியதுதானோ? ஆமா, ஒவ்வொன்னும் தனியா இப்படி வச்சிருக்கல, ஒவ்வொரு உருண்டையா அப்படியே இடியாப்பச்சுக்குள்ள வச்சு அப்படியே எண்ணெயில காஞ்சிட்டு இருக்கும் போதே உள்ள போட்டு அப்படியே எடுத்துற வேண்டியதுதான். ஆ, சரிக்கா. இடியாப்பச்சு இருக்குமா? இடியாப்பச்சு இருக்குமா? அவ வச்சிருக்கா பாத்துக்க லட்சுமி. ஏக்கா, அப்ப எங்க வீட்ல இருக்கதை எடுத்துட்டு வரட்டா? ஆ, எடுத்துட்டு வாமா, சீக்கிரம் வேலை முடியும் பாத்தியா? ஏக்கா, நான் வரதுக்குள்ள நீங்க அடுப்பெல்லாம் பத்த வச்சு எண்ணெயை சூடு பண்ணி வச்சிருங்க. வந்த உடனே நம்ம போட்டுருவோம். ஆமாமா, ரெண்டு அடுப்பா வச்சிருவோம். ஒண்ணுல முறுக்கு, ஒண்ணுல இது. அடுத்தது அதிரசம் செய்வோம்னு. ஆ, சரிக்கா.
ராணி, இதுல வைக்கட்டாமா?
ஆ, வச்சிருங்கனே.
இதுல வைக்க, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணுமா?
ஆட்டுங்க, வைங்க.
அம்மா, அது என்னதுமா சட்டியில உருட்டி உருட்டி வச்சிருக்குது, உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கு?
எண்ணெய் ஓமப்பொடி எதுக்கு இப்படி உருட்டி வச்சிருக்கோம்.
அப்படியா? இப்படிதான் செய்வாப்ளோ?
ஆமா, இனி இதை இப்படி வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு இடியாப்பச்சுக்குள்ள போட்டு இது பண்ண கரெக்டா இருக்கும்ல. அதான் வீட்ல போய் இடியாப்பச்சி எடுத்துட்டு வரேன்னு போறா. நம்ம வீட்ல ஒண்ணே ஒண்ணு தானே இருக்குது.
ஆ சரி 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 செய்யுங்க. வேற ஏதாவது தேவைப்பட்டா சொல்லுனே, நான் வெளியே தான் இருப்பேன்.
ஆட்டிங்க சொல்லு. ஏங்க
ஆ
இந்த அடுப்பை மட்டும் கொஞ்சம் வச்சு தரீங்களாங்க? ரெண்டு மூணு செங்கலை வச்சு கொஞ்சம் தீ மட்டும் பத்த வச்சு தந்துருங்க, நாங்க மாதிரி செஞ்சிருவோம்.
ஆ சரி ராணி, இன்னும் வைக்கேன். செங்கல் எங்க கிடக்குது?
உங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடக்குங்க, எடுத்துக்கிடுங்க. ஒரு இதுக்கு மூணு செங்கலா வச்சு வைங்க.
ஆ ரெண்டு அடுப்பா?
ஆமா ஆமா.
ஆ சரி ராணி, நான் செஞ்சு வைக்கேன்.
ஏக்கா, ஆ இன்னும் வசந்தி அக்கா வரலல? ஆமாமா, இன்னும் வரல பத்துக்க. எப்பவுமே கூப்பிட்டேன் தெரியுமா, உறங்கிட்டு கிடக்கா. பாருங்கக்கா, ரூபாயும் தரமாட்டாவ, வேலை செய்ய வரமாட்டாவ. கரெக்டா பண்ட வாங்க மட்டும் வருவாவ. அவ ராத்திரி எல்லாம் துணி தைச்சிட்டு இருந்திருப்பாமா, அதான் அப்படி முடியாம இருப்பாளா இருக்கும். சரி விடு, நம்ம ஃப்ரெண்டு தானே. சரி சரி, எடுத்துட்டு என்ன ஓடி வந்துரி. ஆட்டுமா சீக்கிரம் வா. அடுத்தது அதிரசமும் குலாப் ஜாமுன் செஞ்சிருவோம். இந்த பிள்ளைகள் வீட்டுக்குள்ள அவ்வளவு பேர் உருண்டுட்டு வாரோம். எந்தி கால்வல பாரு. உள்ள ரெண்டு பேரும் இந்த குலாப் ஜாமுக்கு உருண்டை உருட்ட சொல்லிட்டு சின்ன பொண்ணையும் கூட சேர்த்துக்கிடணும். எத்தனை பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காவ? 1 2 3 4 5 6 7. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம் போட்டிருக்கு. வேற உள்ள கிடக்குவோ? ஆமா, கூட 7 இருக்குவே. சரி, இது தெரிஞ்சா 3 பாக்கெட் வாங்க சொல்லியிருப்பேன். சரி, பிறகு பயன்படுத்திக்கிடல, ஆளுக்கு ஒண்ணா எடுத்து கொடுத்துருவோம். இவ்வளவு போய் முத எழுப்பிட்டு வரணும். என்ன நீ கடந்து உறங்கி அல்வ? சந்தியா, ஏடி சர்மி.
அம்மையா, என்னம்மா?
ஏமா எடி ரெண்டு பேரும் எந்திரிங்க. வீட்ல வந்து பாரு, அவ்வளவு பேர் நம்ம வீட்ல தான் இருக்காவ. உங்க ரெண்டு பேருக்கு இவ்வளவு நிம்மதியா உறக்கம் கேக்கு. ராத்திரி 10 மணிக்கே உறங்க தானே செஞ்சீங்க? ஏமா லீவு தானம்மா? லீவுனா மாதிரி பலகாரம்லாம் செய்ய வேண்டாமாடி. வாங்கடி, வந்து பல்ல விளக்கிட்டு இந்த குலாப் ஜாமெல்லாம் உருட்டிட்டாங்கடி. ஏம்மா நாங்க துணி எடுக்க போறோம். உருட்டி தந்துட்டு துணி எடுக்க போலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உங்க அப்பாட்ட நான் சொல்லிக்கிட்டேன். ஏம்மா காலையில எந்திரிச்ச உடனே போகணும்னு சொன்னோம்லாமே.
ஆமா எம்மா, நாங்க குளிச்சிட்டு துணி மாத்திட்டு அந்தால போயிருவோம். குலாப் ஜாம்லாம் நீங்க உருட்டிக்கிடுங்க.
ஏட்டி அம்மா சொல்லு பேச்சு கேட்டாதான் உங்களுக்கு துணி, இல்லனா அப்பாட்ட சொல்லிருவேன், ஒண்ணு வாங்கி தராதுன்னு சொல்லிருவேன். ஏமா இப்படி இருக்கிறியே? நாங்களும் உங்ககிட்ட பலகாரம் செய்யுங்கன்னு சொன்னோம். கடையில சும்மா ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறதுக்கு இல்லாம கடந்து செஞ்சுட்டு கிடக்காவ. நேரு பெரிய அறிவாளி மாதிரி பேசாதனே. என்ன வாங்கிட்டு தெரியாம தான் நாங்க கடந்து செஞ்சுட்டு கிடக்கோம். இந்த பழைய பாரம்பரியத்தை எப்பவும் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காகவே இப்படி எல்லாம் செஞ்சுட்டு கிடக்கோம். முந்தின காலத்துல எல்லார் வீட்லயும் இப்படிதான் அக்கம் பக்கத்துல உள்ளவ எல்லாரும் சேர்ந்து பலகாரம் சுட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? இப்ப இந்த உங்களை மாதிரிப்பட்ட பிள்ளைகள் வந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஒண்ணுமே வேண்டாம், நேர் கடையில வாங்கி தும்பா நீயே சொல்லிட்டு இருக்கா. இனி நீ வளர்ந்த பிறகு தீபாவளிக்கெல்லாம் இப்படி செய்வியா உன் பிள்ளைகளுக்கெல்லாம்? ஏம்மா எதுக்கு இப்படி கஷ்டப்படுறதுன்னு கேக்கி, நம்ம தான் கடையில ரூபா கொடுத்தா தந்துட போறாவ. பெரிய கஷ்டம் உங்களுக்கு இப்பம்லாம். இப்பம்லாம் இவ்வளவு வசதி வந்துட்டு, மிக்ஸி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, மாவு திரிச்சு தர மாவு மில் இருக்குது. இவ்வளவு வசதி இருந்த அப்புறமும் உனக்கு இப்படி இருக்குது. போங்க மாங்க, உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது. நீ பேசாத டி. வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்களும் இப்படிதான் செய்யணும் பாத்துக்க. வீட்டுல பலகாரம் செஞ்சு சாப்பிட்டு பழகணும்.
கடையில வாங்குறதுக்கு எங்களுக்கு தெரியும் இப்போ.
சரி அம்மா, குலாப் ஜாமுக்கு தானே உருண்டை பிடிச்சு தரோம்.
அதுக்கு இவ்வளவு பேசணுமா? முதல்ல சரிம்மான்னு சொன்னா நான் போயிட போறேன். சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு வெளியே வாங்க. நான் அதுக்கு மாவு மட்டும் பிசைஞ்சு வைக்கேன். என்ன இது பண்ணியாமா? ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வேலை செய்யணும்னாலே சரியா வருது. இவ ஒண்ணு. ஏடி, என்னத்துக்கு வேலை செய்ய ஒத்துக்கிட்டா?
அம்மைய பத்தி உனக்கு தெரியாதா? செய்யாட்டா உடையே மாட்டாவ, அப்பாட்ட சொல்லிடுவாவ. மாறி நம்ம நினைச்சாலும் போக முடியாது.
ஏடி, ஒரு ஐடியா.
என்னது டி?
சுவாபிக்கு ஒரு Dress எடுப்போமா?
நம்ம பேசிட்டு இருக்க டாபிக் தவிர வேற எல்லாம் நீ பேசுவா டி. திடீர்னு சுவாபிக்கு துணி எடுக்கணும்னு உனக்கு என்ன நீ ஆசை வந்து?
திடீர்னு தோணுச்சுட்டு அதான் சொன்னேன் பாத்துக்க. அவளுக்கு ஒண்ணு எடுத்துருவோம். அப்ப நான் அம்மா சித்திக்கெல்லாம் கொண்டு கொடுக்க போகும்போது நம்மள நம்ம தங்கச்சி கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துடலாம்.
ஆ சரி, அப்பாட்ட கேப்போன்னு.
ஆட்டு ஆட்டு. ஏக்கா, ஆ வா வசந்தி, நீ தச்சிட்டியா? ஆமாக்கா, ராத்திரி 1 மணி வரை தச்சிருக்கேன். இப்பவுமே எந்திரிச்சு கொக்கு கட்டி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதனாலதான் கொஞ்சம் பிந்திட்டு. மூணு நல்லா இருக்கான்னு பாருங்கக்கா. நல்லா இருக்குமா? இது தங்கராணிக்கா? ஆமா ஆமா. ஆ சூப்பர். இது எனக்கா? ஆமாக்கா. ஏங்க உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு? நான் தான் அப்படி போதும் சொன்னேம்மா. அப்படியா? இது எங்க மைனிக்கா? ஆமாக்கா. மூணுமே சொன்னது போல சூப்பரா நீ இது பண்ணி தந்திருக்காமா. எவ்வளவு ஒரு பிளவுஸ்? ஏக்கா உங்க பிளவுஸ் சாதா தான், அதுக்கு 250 ரூபா போதும். சரி மாறி இந்த ரெண்டு பிளவுஸும் ஒன்னு 650, இன்னொன்னு 650. அப்படியா? சரிம்மா, தாரேன்னு சாயங்காலம். ஆ சரிக்கா, வேற வேலை இருக்குவா? ஏக்கா எங்க பிளவுஸ்லாம் எப்ப தச்சு தருவிய? தாரேன், இங்க வேலையை முடிச்சிட்டு போறேன். இது எதுனா உடனே போகணும்னாவ, சாயங்காலம் அங்க வீட்டுக்கு போகணும்னாவல. ஆமா சரி, தந்துருங்க நாளைக்கு எப்படியாவது. ஆ இன்னைக்கு ராத்திரிக்குள்ள தந்துருவேன். அக்கா அடுத்து அதிரசம் செய்யணும். போய் கொஞ்சம் அந்த மாவெல்லாம் கொஞ்சம் வரைச்சு வைப்போம். அரிசி மாவெல்லாம் இருக்குவாக்கா? ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா பாத்துக்க. சந்தியலுக்கு அப்பாவும் பூமாரிக்கு அப்பாவும் போய். அப்படியா? ஆமா ஆமா, போய் செய்ய வேண்டியதுதான். நீ போனா இதை கொண்டு பீரோல வச்சுட்டு வரேன். ஆ சரிக்கா. எப்படி இருக்குமா? ஆ அழகா தான் தச்சு தந்திருக்காவக்க. ஆனா எனக்கு ஒரு டவுட், உங்க தங்கச்சி தான் டெய்லர் தானக்கா? மாறி எதுக்கு இவிட்ட எல்லாம் கொடுத்தியே? ஏ குடுக்கல அவியிட்ட, இது அவியலுக்கு தெரியாமலாம் எடுத்திருக்கேன் துணி, அதனாலதான் அவட்ட குடுக்கல பத்துக்க. சுட சுட கொண்டு கொடுத்து அப்படியே நீ நாளைக்கு போடுன்னு சொல்லி இன்னைக்கு கொடுத்துடணும். ஆ எக்க உங்க அம்மைக்குள்ள சேலை? ஐயா அதவ தரல பத்தியா? ஆமா இதுல இல்லையே, நானும் கேக்கல பாரு. அதான் பார்த்தேன். நான் அவட்ட கேக்கேன், அம்மா நீ கையில என்ன துவச்சிருக்கா? எக்க இது இந்த ஓமப்படி முறுக்கெல்லாம் பண்ணியிருக்க? எங்க அம்மா மிந்தி ஒருக்கா வாங்கி தந்தாவ, மேலேயே கடந்து நான் எங்க இதெல்லாம் யூஸ் பண்ணியே. இன்னைக்கு திடீர்னு யோசிச்சு நான் சரி இதை எடுத்துட்டு வருவோன்ட்டு வந்துட்டேன். எம்மா ஆ வா, என்னம்மா செய்யணும்? ரணிகா இவளுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்கக்க. அங்க கடந்து அவ தம்பி கூட கடந்து சண்டை போட்டு கிடக்கா. அவிய அவனை வேணா பாத்துக்கிட்டு இவள கூட்டிட்டு போனி என் கூட அனுப்பி விட்டுட்டாவ. இவளுக்கு என்ன வேலை கொடுக்கணும்? ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லுங்கக்கா. சரி சரி, அக்கா மார் கூட சேர்ந்து அப்ப மாவு உருட்டு சொல்லிடுவோம். குலாப் ஜாமுக்கு உருண்டை பிடிக்கிறியா மக்கா? ஆ சரி தே. சரி இரு, அவளை என்ன உருண்டு புரண்டு வரல பத்துக்க, வெளியே கூட்டிட்டு வரேன். ஆ எக்கா நான் போய் அந்த ஓமப்படிக்கு ரெடி பண்ணி வச்சதெல்லாம் எடுத்துட்டு வரேன். ஆமா சீக்கிரம் போமா, வெளியே ஆயில்ல வச்சாச்சு பத்துக்க. என்னைய மட்டும் தனியா விட்டுட்டு போயிட்டாவ.
கனி.
எக்க, அத்தை இந்த குலாப் ஜாமுக்கு மாவு உருட்ட சொன்னாவ.
உன்னையும் கூட்டிட்டு வந்துட்டாவ்ளோ?
இல்ல, எங்க அம்மா தான் என்னைய கூட்டிட்டு வந்தாவ. நான் வீட்ல கிடந்து சேட்டை பண்ணிட்டு கிடக்கேன்னு சொல்லிட்டு.
அப்படியே எங்க முன்னாடியே இருந்தப்போ நம்ம மாவு உருட்டுவோமா? எங்க அம்மா தான் எடுத்துட்டு வரட்டு பிசைஞ்சு வச்ச மாவை.
ஆ சரி, உட்காருவோம். எடி, எந்திரிச்சோன்னு டீ ஒண்ணு குடிக்காம வந்து இருந்துட்டே வேலை செய்யறதுக்கு.
ஆமா, 8:30க்கு எந்திரிச்சிட்டு நீ கேளு, இப்ப அம்மிட்ட அம்மா கொல்லுவா.
அதுவும் சரிதான். எடி, வந்து இருந்தாச்சா எல்லாரும்?
ஆமா, எம்மா கொண்டாங்க.
இந்தாங்க. எம்மா, இது எத்தனை பாக்கெட்? ஏழு பாக்கெட் மக்கா. 250க்கு மேல குலாப் ஜாம் வேணும். ரொம்ப சின்னதா இல்லாம மீடியமா உருட்டுங்கன்னு. ஆ சரிம்மா.
இதுக்கே 1 ஹவர் ஆகுமாம்மா?
செய்யுங்க வீட்ல தானே இருக்கிறீங்க. என்ன சோம்பேறிகளா இருக்காவ. என்ன, உருட்டி இந்த பாத்திரத்துல போடுங்க. இந்த சின்ன பிள்ளைகள் கூட வேலை செய்ய வந்திருக்கு. இவங்களுக்கு கொழுப்பு.
எப்படிமா அடுப்பு வச்சது கரெக்டா இருக்கா?
ஆ, அழகா வச்சிருக்கிறீனே. சூப்பரா இருக்கு. இப்படி இருக்கட்டு.
நீ முறுக்கு எடுத்து உள்ள போடலையா?
என்ன காயணும்லாங்க? காயம் முன்னாடி போடக்கூடாது. எக்க, கலர் எவ்வளவுக்கா மாறணும்? அந்த மஞ்சள் கலர் வந்த உடனே எடுத்துருமா. ஆ சரிக்கா.
லட்சுமி, நான் வீட்டுக்கு போட்டா?
ஆ, எங்க கொஞ்சம் இந்த மாடெல்லாம் மட்டும் அவுத்து விட்டுருக்கீங்களா?
ஆ சரி, நான் வேலையை பார்த்துக்கிட்டேன். நீங்க முடிச்சிட்டு பொறுமையா வான்னு.
ஆ சரிங்க.
என்ன வீட்டுக்கு போயிட்டாரே?
ஆ சரி தங்கப்பாண்டி, பாப்போம்.
ஆ பரவாயில்ல.
ஒவ்வொரு முறுக்கா போட்டுக்கிறதுக்கு பாத்திரம் ஒண்ணும் இல்லையே. உமா, நீ ஓமப்பொடி எடுத்து போடுறதுக்கு பாத்திரம் கொண்டு வந்தியா? இல்லக்கா. இந்த சின்ன பொண்ணை எடுத்துட்டு வர சொல்லுவோம். சின்ன பொண்ணே.
என்னைய தானே கூப்பிடியவன்?
ஆமாத்தே, அப்படிதான் கேக்குது. லட்சுமி அத்தை கூப்பிட்டாவ.
என்னக்கா?
சின்ன பொண்ணே, இந்த முறுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா பாத்திரம். ஓமப்பொடி எடுத்து வைக்கிறதுக்கு எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா, எடுத்துட்டு வரேன்.
எக்க, இந்த உருண்டை போதுமா?
ஆ போதும்மா, கொஞ்சம் வெடிப்பு இல்லாம பண்ணுன்னு.
அம்மா நிறைய நெய் ஊத்திருக்காவ, அதனால ரொம்ப கிராக் வரலல.
ஆமா ஆமா.
வசந்தி, கொஞ்சம் பெருசா உருட்டுன்னு, அப்பந்தான் அதிரசம் நல்லா வரும் பாத்துக்க. ஆ சரிக்கா. இத உருட்டி அந்த அப்படி தப்பி நடுவுல ஓட்ட போடணுமோ? ஆமா ஆமாம்மா.
ஏக்கா.
ஆ என்னம்மா?
இந்த முறுக்கம் மாதிரி ஓமப்பொடி எடுத்து வைக்கிறதுக்கு பாத்திரம் கேட்காவுக்க.
அப்படியே என்ன வாரேன். பெரிய பாத்திரத்துல அங்க வெளிய வச்சிருக்கேன் பாத்துக்க, எடுத்துட்டு வாரேன்.
இது என்னதுக்க?
அதிரசம்மா.
ஏக்கப்ப நாலு பொருளுக்கு செஞ்சாச்சும் இல்ல படபடன்னு.
இது நேத்தே செஞ்சு வச்சிருக்காவ சின்ன பொண்ணு.
அப்படியேக்கா?
ஆமா, அதிரசத்துக்கு ஒரு நாள் முன்னாடி எல்லாம் செஞ்சு வைக்கணுமா. அரிசி மாவுல வெல்லத்தை கலந்து அந்தால நான் கிண்டி வச்சாச்சு பாத்துக்க. வெல்ல பாகு எடுக்கணும், அப்படிதானேக்கா? ஆமாம்மா. என்னடா வாரேன்னு, முறுக்கு அம்மா எடுத்து வைக்க பாத்திரம் எடுத்துட்டு வாரேன். எடிங்க வந்து அதிரசமா உருட்ட வாரியா?
ஆ சரி, நான் அந்த பாத்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு வரேன்னக்கா.
ஆ சரி டி, ஒவ்வொருத்தையிலும் சேர்ந்து இருந்தா சீக்கிரம் முடியும் பாத்தியா?
ஆமா.
எக்க, நான் தான் ஃபர்ஸ்ட். எனக்கும் இந்த மூணு முறுக்கு தாமா இருக்கு. என் சட்டியில ஒண்ணுமே இல்லல்ல. உனக்கு அப்புறம் தானே போட ஆரம்பிச்சேன். ஆமா, நான் வெந்துட்டு எடுத்துற வேண்டியதுதான். ஆ எனக்கு முடிஞ்சு. ராணி அக்கா. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் மாத்தி, அணைஞ்சிராம. குலாப் ஜாம் பொரிச்சிருவோம். எக்கா, இதுல என்ன வைக்கணும்? இரு, அதிரசம் எடுத்துட்டு வரேன், சுட்டுடலாம். ஆ சரிக்கா. என்னம்மா இத வை. எப்ப ஒரு வழியா உருட்டிட்டோம். எடி, கடைசி உருண்டை நீ தான் வச்சிருக்கா.
ஆ நான் உருட்டேன். முடிஞ்சு.
ஏம்மா கொண்டாட்டா? ஆ சரி மக்கா, கொண்டு போ. அங்க அடுப்புல வைக்க சொல்லிட்டேன் மத்துக்க, எண்ணெய போட்டு எடுத்துற வேண்டியதுதான். நம்ம பாகு ரெடி பண்ணியாச்சா? அங்க வசந்தி உள்ள பண்ணிட்டு இருக்கா, நீ எடுத்துட்டு போ. ஆ சரிம்மா. எப்ப என்ன வெயிட்?
ஆமா மாதிரி 250 இருக்கும்ல.
எட்ட இந்தாங்க, நாங்க எல்லாம் உருட்டிட்டோம். ஆ கொண்டாமா, நான் வச்சுட்டேனே. ஆ சரிம்மா, நான் போட்டுக்கிட்டேன். போட்டு வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வா மக்களே. நான் எடுத்துட்டு வரேன். எப்ப இங்கதான் இருக்கிறீங்களா?
ஆமா, நீங்க வரட்டு சரி, உங்களுக்கு துணி எடுக்க போனமேனு உட்கார்ந்துருக்கேன்.
ஆமாப்பா, எப்ப நாங்க வேலையை முடிச்சிட்டோம். இப்ப கிளம்பியேனே. கரெக்ட் வார ஒரு 10 நிமிஷத்துல.
ஆ சரி மோள. ஏக்கா முறுக்கு ரெடி ஆயிட்டா? எடுத்துட்டு வர சொன்னவ.
ஆ எடுத்துட்டு போ சின்ன பொண்ணு. அடுத்த அதிரசத்துக்கு கொண்டு வா.
ஆ நான் கொண்டாரங்க.
ரொம்ப வெக்கையா இருந்த மாதிரி இல்ல பத்தியலாக்க? கொஞ்சம் காத்து இதுவுமா இருக்கலாம், மழை வர மாதிரி இருக்கலாம். ஆமா, சாயந்தரம்லாம் எப்படி மழை இருக்கும் பாத்துக்க. நல்ல நேரம் இப்பவுமே தொடங்கினவ. மணி இப்ப 10 இருக்குமோ? ஆ இருக்கும் பாத்துக்க.
ஆமா, நீங்க யாருமே சாப்பிடலலாமா?
இல்லனே, இனிதான் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்.
ஏதாவது ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வரட்டா?
ஐயோ, ஹோட்டல் வெள்ளலாம் வேண்டாம், ஏதாவது செஞ்சுக்கிடலாம். பசிக்கே இல்ல. நல்ல அழகா எல்லாரும் சேர்ந்து இருந்து இப்படி செஞ்சுட்டு இருக்கோமா, பசியே இல்ல. ஆமா, அப்பப்ப அதுலயே ரெண்டு எடுத்து வாயில போட்டுக்கிடியும். என்ன லட்சுமி, அதிரசம் கொண்டு வந்துட்டேன். ஆ கொடுங்கக்கா, போட்டு எடுத்துறேன். நீ பாத்திரம் கட்டி உங்க அண்ணா. ஆ இருக்கட்டுக்க. உனக்கு இதுல வைக்கட்டா? ஆ வைங்கக்கா. எங்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்களா? பசிக்குவா?
எனக்கு பசிக்கிறது இருக்கட்டும், வேலை செய்ய நீங்க எல்லாம் சாப்பிடாம இப்படி 10 மணி வரை பட்டினி கிடக்குறியே. ஹோட்டல்ல போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டா எல்லாருக்கும்?
இல்ல இல்ல, அவ்வளவுதான். இந்த நாளும் தான் இப்ப செய்யும். நீ சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணுங்க. பூந்தி, முள்ளு முறுக்கு, மாதிரி மைசூர் பாக்கு, இந்த மூணு சாப்பிட்டுட்டு செஞ்சுக்கிடலாம். நான் போய் கஞ்சி வைக்கேன்.
என்ன உளுந்தங்கஞ்சி செய்ய போறியோ?
ஆமா ஆமா, கஞ்சி வச்சு தொழிலா இருக்கேன். எல்லாரும் வயிறார குடிக்கலாம் பத்தியில. கடையில தோசை இட்லின்னு போட்டு வாங்கிட்டு கிடக்காண்டா. என்ன லட்சுமி சொல்லி அதை வைக்கட்டா? ஆ வைங்கக்க, நம்மளுக்கு அதுதானே நல்லா பிடிக்கும். தோசை இட்லி கூட கஞ்சி தான் நல்லா இருக்கும். ஆமா, எனக்கும் நல்லா பிடிக்குங்க. என்ன தொழில் அரைக்க? சும்மா தேங்காய் தொழில் அரைங்க போதும். ஆமாக்கா, அதே நல்லா தான் இருக்கும். ஆ சரி, நான் உள்ள போய் வைக்கேன். சின்ன பொண்ணு என்ன பண்ணியா? கஞ்சி வச்சு முடிக்க முன்னாடி மைசூர் பாக்கு கொஞ்சம் அவளை ரெடி பண்ண சொன்ன பாத்துக்க, அதுக்கு தான் பண்ணிட்டு இருக்கா. ஆ சரிக்கா, மத்தியானத்துக்குள்ள முடிச்சிரும் போல இருக்கும்ல எல்லா வேலையும். ஆ முடிச்சிடலாமா. மத்தியானத்துக்கு சேர்த்தே கஞ்சி வைக்க என்ன கொஞ்சம் நிறைய போட்டு வைக்கேன். அங்க பின்னாடி அடுப்பு கிடக்கும்ல, அங்க வச்சிடேன் வெளியே. ஆ சரிக்கா. ஆமா, ரெண்டு நேரமும் கஞ்சி குடிச்சுக்கிடலாம். நாளைக்கு மாதிரி கறி குழம்பு தானே வச்சு சாப்பிடணும். ஆமா, அதிரசம் இன்னொரு செட் இருக்குது, இதை நீ சுட்டுட்டே இருந்தா எடுத்துட்டு வாடியாரேன். ஆ சரிக்கா. என்ன சூடா இருக்கு, எடுத்து போடுவோம்.